அன்னை காவிரி நதியை சுற்றுச்சூழல் சீர்கேட்டிலிருந்து பாதுகாத்திடும் வகையில் பதிமூன்று மாவட்டங்களில் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் நடத்திடும் காவிரி விழிப்புணர்வு துலா தீர்த்த யாத்திரைக்கு பொதுமக்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
நீரின்றி அமையாது உலகு என்று உரைக்கும் திருவள்ளுவரின் வாக்கிற்கிணங்க இன்றைக்கும் காவிரி நதி கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களை வளப்படுத்தி வருகிறது. குடகுமலையில் உருவாகி பூம்புகாரில் கடலில் கலக்கும் காவிரி நதிக்கரையில் உள்ள மாவட்டங்கள் பசுமையானதாக காட்சியளிக்கும் அதே நேரத்தில் சாயக்கழிவுகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் பிரச்சனைகளால் காவிரி நதியின் தூய்மையும் குறைந்து கொண்டே வருகிறது. காவிரியை அன்னையாக அனைவரும் வணங்கி வரும் நிலையில் இப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கம் களத்தில் இறங்கியுள்ளது. இச்சங்கத்தின் சார்பில் தலைக்காவிரியிலிருந்து பூம்புகாருக்கு காவிரி விழிப்புணர்வு துலா தீர்த்த யாத்திரை நடைபெற்று வருகிறது. சேலம் வந்த இந்த தீர்த்த யாத்திரை குழுவினருக்கு ஊத்துக்காடு, ராமகிருஷ்ணா மிஷன் ஆசிரமம், மணக்காடு, அம்மாப்பேட்டை, அயோத்தியாப்பட்டணம், நாமமலை உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கர்நாடக மாநிலத்தில் நான்கு மாவட்டங்களிலும் தமிழகத்தில் ஒன்பது மாவட்டங்களிலும் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த யாத்திரை நடைபெறுவதாக கூறுகிறார் அகில பாரதிய சன்னியாசிகள் சங்கத்தின் துணை செயலாளர் கோரக்ஷானந்தா.
விவசாயத்துக்கு ரொம்ப மூலமாக இருக்கக்கூடியது நீர்நிலைகள் தான். இந்த நீர்நிலைகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக இது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கிலோமீட்டர், அதாவது கா கர்நாடகத்திலேருந்து தொடங்கி பூம்புகார் வரையிலான காவேரி நதி ஓடக்கூடிய கிராமங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கிலோமீட்டர்களை இதை நாங்கள் கடந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம்.
யாத்திரையில் கொண்டு வரப்பட்ட காவிரி அன்னையின் சிலைக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. அன்னையாக விவசாயத்தை காப்பாற்றும் தெய்வமாக போற்றப்படும் காவிரி நதியை மாசுபடாமல் பாதுகாப்பது ஒவ்வொருவரின் கடமை என்பதை உணர்த்திடும் வகையில் பொதுமக்களிடம் துறவியர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நம்மால் முடிந்த அளவு கழிவுப் பொருட்களை நதிக்கரையில் போடாமலும் பிறர் சுற்றுச்சூழல் சீர்கேட்டை ஏற்படுத்தாமலும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று துறவியர் பொதுமக்களிடம் தெரிவித்தனர். கடந்த அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கிய இந்த யாத்திரை வரும் பதினாறாம் தேதி பூம்புகாரில் நிறைவடைகிறது. அன்னை காவிரி நதியை மாசடையாமல் காப்பாற்றுவதில் அனைவரின் பங்களிப்பும் தேவை என்பதை உணரச் செய்யும் வகையில் இந்த யாத்திரை அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.